வணக்கம் எம்பிபிஎஸ் கம்யூனிட்டி. பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பெல் பட்டன் ஒன்றில் இல்லைன்னா ஸோ அதே மாதிரி ஒன்றில் வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஒன்றில் இருந்தால் தான் வந்து இந்த சேனலில் வர வீடியோஸ் ஆகணும் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்போ தான் வந்து நீங்கள் சேனலில் இருக்க வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நம்ம Telegram channel and WhatsApp குரூப்போட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க வந்து அதுலேயும் வந்து மஸ்ட் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க.
ஸோ இதில் வந்து இன்றைக்கி ஒரு கிரே கிரேசியான அப்டேட் தான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த இந்த கம்யூனிட்டியில் வந்து ஏஎஃப்இ ட்ரேடிங் பண்ணுங்கள், ஏஎஃப்இ போட் யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க வந்து கிட்டத்தட்ட இந்தியா இந்தியா டேட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சூறு பேரை தாண்டிட்டாங்க. ஸோ அஞ்சூறு மெம்பர்ஸ் ப்ளஸ் பண்ணிட்டாங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து நான் கொடுத்த அப்டேட்டில் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பேர் இருந்தவங்க. ஸோ இந்தியா டேட்டில் வந்து அஞ்சூறு பேர் க்ராஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அஞ்சூறு பேர் வந்து கிட்டத்தட்ட சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபியூச்சர் ட்ரேடிங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஏஎஃப்இ போட்டில் வந்து இருக்கிற டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நான் டெலிகிராம் போட் ஒன்று வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து இந்த டெலிகிராம் போட்டோட லோகோ பார்த்தீங்கன்னா இந்த இதே மாதிரி இருக்கும். அதாவது வந்து எம்பிபிஎஸ் பிஐபி மெம்பர்ஸ்ன்ற மாதிரி இந்த லோ இந்த லோகோ இருக்க போது இந்த பொட்டில் வந்து என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது என்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீ இந்த பொட்டில் இருக்க ஃபியூச்சர்ஸ் இப்போ இருக்கிறதையும் விட ஃப்யூச்சரில் வந்து இன்னும் இதில் வந்து கணக்க ஐடியாஸ் வந்து கொண்டு போகிறோம். ஸோ ஏர்ட்ராப் சிஸ்டம், அதே மாதிரி கணக்க ஸோ நீங்கள் வந்து எதிர்பார்க்காத அப்டேட்ஸ் வந்து இந்த பொட்டில் வச்சு க்ரியேட் பண்ணிட்டு போகிற ஐடியாஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து இப்போ என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது இந்த பொட்டில்ன்றதை வந்து நம்ம செக் பண்ணிப்போம். ஸோ இந்த லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அதே மாதிரி டெலிகிராம் சேனல் லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். ஸோ ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த லிங்கில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸோ பொட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு இதில் ஸ்டார்ட்ன்ற பட்டன் காட்டும். ஸோ நான் ஆல்ரெடி வந்து இந்த பொட்டை யூஸ் பண்ண முடியாது, எனக்கு ஸ்டார்ட் காட்டல. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம இதில் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டார்ட்ன்ற பட்டன் இதில் எனேபிள் ஆகும். ஸோ எப்படி இருக்க மாட்டா இதே மாதிரி தான் உங்களோட பொட்டு இருக்க போது. ஸோ கிளிக் பண்ணுங்களா ஸ்டார்ட்ன்ற பட்டன் காட்டும். ஸ்டார்ட் ஸ்டார்ட்ன்ற பட்டன் காட்டணும்னு இங்கே வந்து டெலிகிராம் சேனல் அண்ட் வந்து செலக்ட் your language and வந்து ஏஎஃப்இ போட்டோட லைவ் போட்டோட ப்ரொஃபிட் ப்ரூஃப், அடுத்தோடனே ஏஎஃப்இ போட் பிடிஎஃப். ஸோ இங்கே வந்து டெலிகிராம் சேனல் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இதில் வந்து நம்மளோட சோஷியல் மீடியா பேஜ் அவ்வளோமே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த சோஷியல் மீடியாவிலையும் பேசிக் சிக்னலில் ஜாயின் பண்ணுறா ஜாயின் பண்ணிக்கலாம், ஏஎஃப்இயோட ஜாயின் பண்ணுறா ஜாயின் பண்ணுறா, YouTube channel, TikTok, so another social media வந்து நான் ஏதாவது ஓப்பன் பண்ணாலும் ஸோ அது இதில் வந்து அட் ஆகும். ஸோ அடுத்த விஷயம் வந்து இதில் வந்து இருக்கிறது ஏஎஃப்இயோட profit proof. So profit proof வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதை இந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே வந்து ரெண்டு ப்ரூஃப் வந்து இது வரை இதில் வந்து ரெண்டு ப்ரூஃப் இருக்குது. ஸோ ஆனால் இதே விட இன்னும் கூடுதலான ப்ரூஃப் வந்து அட் ஆகும். ஸோ இன்னும் டேட்டாஸ் கலெக்ட் ஆகலை, கலெக்ட் ஆனோன்னா அட் ஆகும். ஸோ இங்கே வந்து செக் பண்ணிங்கன்னா ஸோ அஞ்சூறு டாலர் கேபிட்டல்னா கிட்டத்தட்ட ஒன்பது மாத ப்ரூஃப் இருக்குது. ஸோ ஒரே கேபிட்டல்னா ஒன்பது மாதத்துக்கான டேட்டா வந்து உங்களுக்கான எல்லா ப்ரூஃபுமே ஷோர் ஆகும். ஷோ ஆகுச்சுன்னா ஸோ நீங்கள் அஞ்சூறு டாலர்ஸ்க்கு வந்து எவ்வளவு வந்து மந்த்லி ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான டேட்டாஸை வந்து நீங்கள் இன்னும் ஒரு ஆள் இன்வைட் பண்ணுற ஆளுக்கு பார்க்கணும், இல்லை நீங்கள் நியூ மெம்பராக இருந்தால் செக் பண்ணணும்னா செக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து முந்நூறு டாலர்ஸுக்கான ப்ரூஃபும் வந்து இதில் அப்லோட் பண்ணுவீங்க. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ உங்களுக்கு முந்நூறு மாதத்துக்கான ப்ரூஃப், முந்நூறு டாலர்ஸுக்கான ப்ரூஃப் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு மந்த் பண்ணுறதையும் செக் பண்ணிக்கலாம். ஸோ பத்தாயிரம் டாலருக்கு இதுக்கான அப்டேட் வந்து என்ன வரும். ஸோ இதுக்கு பிறகு அடுத்தது பேக்கன்றதை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஃப்இ போட்டோட பிடிஎஃப். ஸோ இங்கே வந்து பிடிஎஃப் இருக்குது. ஸோ பொட் பிடிஎஃபை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து இதில் வந்து உங்களுக்கான பிடிஎஃப் வந்து என்னென்ன இருக்குன்றது காட்டியிருக்கோம். ஸோ அதாவது passive income presentation video, active income plus passive income. So அடுத்து வந்து ஸ்ட்ராட்டஜிக்கான பிடிஎஃப், அடுத்து வந்து User Agreement பிடிஎஃப். ஸோ இது வந்து இவ்வளோமே இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து இதில் ப்ரெசன்டேஷன் பிடிஎஃப் வந்து அப்லோட் இருக்குது. ஆக்டிவ் இன்கம் அண்ட் பசிவ் இன்கத்துக்கான பிடிஎஃப் வந்து அப்லோடில் இருக்குது. நியூ அப்டேட் வந்து பிடிஎஃப் வந்து இதில் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிடிஎஃப் வந்து இந்த பிபிடி ஃபைலை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது வந்து மிச்ச அப்டேட்டும் வந்து அது மாதிரி இந்த யூசர் ஸ்ட்ராட்டஜி அப்டேட்டும் இன்றைக்கு வரும். அன்றைக்கு மேபி நாளைக்கு இடையில இது அப்டேட் ஆகும். அதோட யூசர் அக்ரிமெண்ட்டும் அப்டேட் ஆகும். அதே மாதிரி இதில் என்னென்ன பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஏஃபியில் சம்மந்தமான பிடிஎஃப்ஸ் வந்து தேவைப்படுதோ எல்லா பிடிஎஃபுமே இந்த பிடிஎஃப் என்ற ஃபோல்டருக்கு வந்து நான் அப்லோட் பண்ணி வைப்பேன். அடுத்தது விஷயம் வந்து இங்கே இருக்கிற செலக்ட் லாங்குவேஜ். ஸோ இந்த லாங்குவேஜ் என்ற விஷயத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தமிழ், சிங்களம் என்ற ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ சிங்களத்துக்கு வந்து இன்னுமே எந்த அப்டேட்ஸுமே கொடுக்கல. ஏன்னா சிங்கள வீடியோஸ் வந்து இது வரையும் இந்த யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணதில்லை. ஸோ பட் சிங்கள வீடியோஸும் வந்து என் யூடியூப் சேனலில் இனி அப்லோட் ஆகும். ஸோ தமிழ் வீடியோஸ் எல்லாமே இருக்குது. ஸோ தமிழ் வீடியோஸ் இருக்கிறோடைய நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் யூடியூப் சேனல்லையும் போய் செக் பண்ணி இந்த இதெல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் பொட்லேயே வந்துட்டு அவ்வளோ விஷயத்தையும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது how to work AFE, எப்படி ஏஎஃப்இ ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குரிய வீடியோஸ் வந்து அதே மாதிரி how to register AFE, அதே அந்த how to register ஏஎஃப்இயை கிளிக் பண்ணிங்கன்னா how to register ஏஎஃப்இக்குரிய வீடியோ வந்து கையில் கிடைக்கும். அதே மாதிரி how to buy A F E, so எல்லாத்துக்கான வீடியோஸும் வந்து இதுலேயே இருக்குது. பைண்ட் ஏஎஃப்இ, ஸோ அதே மாதிரி முப்பத்தி ரெண்டாயிரம் டாலர்ஸுக்கான லைஃப் ப்ரூஃப், ட்ரேடிங்கான லைஃப் ப்ரூஃபான வீடியோ. அதே மாதிரி இருநூறு டாலர்ஸ் கேபிட்டலை வந்து எப்படி ஒரு லட்சம் டாலர்ஸாக வந்து சேஞ்ச் பண்ணுறது, அதே மாதிரி கம்பவுண்டிங் எப்படி கல்குலேட் கல்குலேஷன் பண்ணுறது அதுக்கேற்ற அதுக்கேற்ற வீடியோ. அதே மாதிரி ஃபியூவல் டொப்போ பண்ணுறதுக்கான ஃபியூவல் டொப்போ பண்ணுறதுக்கான வீடியோ. அது எனி வந்து எனி என்ன அப்டேட்ஸ் வந்து ஏஃபியில் வந்தாலும் அதுக்குரிய வீடியோஸ் அப்லோட் வந்து யூடியூப்லேயும் இருக்கும். அந்த யூடியூப்போட லிங்க்ஸ் வந்து நீங்கள் இங்கே வந்து ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி உங்களோட பிரச்சனையெல்லாம் ஷோர்ட் அவுட் பண்ணிட்டு போகிறதுக்கான எல்லா சொல்யூஷனுமே வந்து இதில் இந்த பொட்டை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பொட்டில் வந்து இன்னுமே கணக்கு ஃபியூச்சர்ஸ் வந்து வர்றதுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஐடியா இருக்குன்னா கூடி நீங்கள் கமெண்ட் பாக்ஸுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ப்ரோ இந்த ஃபியூச்சரை நீங்கள் கொண்டீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ இதை இதை வந்து எங்களை பொட்டில் வந்து கொடுத்தீங்கன்னா இன்னுமே வந்து நம்ம இதை யூஸ் பண்ண இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமன்றது ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இன்னும் அப்டேட்ஸ் வந்து இந்த பொட்டில் வேறு இருக்குது. ஸோ இன்னும் கணக்கு கணக்கு அப்டேட்ஸ் வந்து வேறு இருக்குது. ஸோ அந்த அப்டேட்ஸில் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதோட வந்து இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். Good bye friends.